Hey guys, நான் Biyalish. So welcome to the episode of Fire and Hammer. எல்லாம் சந்தோஷமா சேஃபாக இருக்கும்னு நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட பற்றி பேசலாம்னு இருக்கிறேன்டா குட்டி ஸ்டோரி பார்ட் எயிட். ஒரு நாள் ஒரு மனிதன் தூங்கி கொண்டிருக்கும் போது ஒரு கனவு காண்கின்றான். அந்த கனவுல ஒரு விசாலமான புல்வெளி, அந்த புல்வெளியின் மையத்துல ஒரு மதில் இருக்கிறது. இந்த மதிலுக்கு மேலே தான் இந்த மனிதன் இருக்கின்றான். இந்த மதிலுக்கு இங்கால பக்கம் பிசாசும், இந்த மதிலுக்கு அங்கால பக்கம் கடவுளும் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது பிசாசு இந்த மனிதனை பார்த்து சொல்கிறது, நீ என்னுடைய பக்கம் வா, வந்தால் நான் உனக்கு எல்லாவற்றையும் தருவேன், நீ விரும்புகிற ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஆனால் நீ கடவுளுடைய பக்கம் போனால் உனக்கு எல்லாமே கிடைக்காது, நீ விரும்புகிற ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு சொல்லி. இதை கேட்ட உடனே அந்த மனிதன் என்ன தெரியுமா சொல்கிறான், நீ கொஞ்சம் பேசாம இரு, எனக்கு ரெண்டு பேரை பற்றியும் தெரியும், கடவுளை பற்றியும் தெரியும், பிசாசை பற்றியும் தெரியும். அதனால நான் ரெண்டு பேர் பக்கம் போக விரும்பல, நான் பேசாம இந்த மதிலே இருக்கிறேன், நான் மதிலே இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பார்த்து, கடவுளையும் பார்த்து பிசாசையும் பார்த்து இந்த மனிதன் சிரிப்பான். உடனே அந்த இடம் இருட்டாகிறது. திரும்பி பார்த்தால் அவன் பிசாசோடு இருக்கிறான். பிசாசு அவனுக்கிட்ட வாரான். வரும்போது அந்த மனிதன் சொல்லுகின்றான், கொஞ்சம் ஒரு நான் உன்னை செலக்ட் பண்ணவே இல்லை, நான் உன்னை சூஸ் பண்ணல, நான் உன்னுடைய பக்கம் வரவில்லை, அப்புறமே நான் உன்னோட இருக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது அந்த பிசாசு என்ன தெரியுமா சொல்கிறான், நீ இருந்த மதிலும் என்னுடைய மதில் தான் அப்படின்னு சொல்லி. இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல வாரியம் கொஞ்சம் விளங்கியிருக்கும் நான் நினைக்கின்றேன். இப்படிதான் காய்ஸ் இந்த நாட்கள்ல அநேகம் வாலிபர்கள் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெது வெதுப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது லூக்வார்ம் கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நாங்கள் பரலோகத்துக்கு செல்ல முடியாது. ஏனென்றால் நாங்கள் பரலோகம் செல்ல வேண்டுமா இருந்தால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏசப்பா சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்தில் பிரவேசியான் என்று சொல்லி. நாங்கள் பரலோகத்துக்கு செல்ல வேண்டும், பரலோகத்தில் இருக்கிற பிதாவை அடைய வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏசப்பாவை ஃபாலோ பண்ண வேண்டும், அவரை நாங்கள் தெரிந்தெடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எங்களால் பரலோகத்துக்கு செல்ல முடியும். அதனால நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும் காய்ஸ். தேவனுடைய வார்த்தை இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது என்று சொல்லி எங்களிடத்தை கேள்வி கேட்கின்றது. நாங்கள் காலையில வேதத்தின்படியும் இரவு நில வேதத்துக்கு புறம்பான ஒரு வாழ்க்கையும் வாழ முடியாது. அப்படி நாங்கள் வாழவும் கூடாது. நாங்கள் இரண்டு தோணியில கால் வைக்கவும் கூடாது, அதே நேரத்துல பிழையான தோணியில ஏறி இருக்கவும் கூடாது. நாங்கள் சரியான பாதையை தெரிவு செய்து அந்த பாதையில நாங்கள் செல்ல வேண்டும். அந்த சரியான பாதை, அந்த சரியான தோணி எங்கள் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதனால நாங்கள் எல்லாருமே எங்களை படைத்த எங்களுடைய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அவர் எங்களுக்கு காட்டி தந்த வழியிலே நாங்கள் நடக்க வேண்டும். அவர் செய்த காரியங்களை நாங்களும் பின்பற்ற வேண்டும்.
ஏனென்றால் அவரே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறார். அவரை நாங்கள் பின்பற்றும் போது நாங்கள் பிதாவை அடைவோம், நாங்கள் பரலோகத்திலே பிரவேசிப்போம். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன ஒரு விஷயம்தான், ஆனால் ஆழமான சத்தியம் இருக்குது. நாங்கள் இரண்டு தோணியில பிரவேசிக்க முடியாது, இரண்டு வாழ்க்கையை வாழ முடியாது. நாங்கள் வாழ்ந்தால் பரிசுத்தமாக வாழ வேண்டும். அப்படி பரிசுத்தமாக வாழ வேண்டுமா இருந்தால் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்தொடர வேண்டும். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து நாங்கள் நல்ல வழியாக இயேசு கிறிஸ்துவை தெரிவு செய்வோம், அவரை பின்பற்றுவோம், பரலோகராஜ்யம் செல்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.